வளர்ப்பு நாதஸ்வரம், சாரி நாதஸ்வரம்.
மெட்டி ஒலி இல்லை, நாதஸ்வரம். நான் ஃபுல்லாக சீரியலுக்குள்ளே இருக்கனால டேட் கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனாலே நம்மளை கூப்பிடுனா கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஏன்னா 1 to 15 வந்து செவந்தி பண்ணிட்டு இருக்கேன், 15 to 30 வந்து மணமகளே வா பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு சீரியலுக்குமே வந்து உங்களுக்கு டேட் எப்படி கொடுக்க முடியும்? இதில் எப்படி போனாலும் 10 டேஸ் இருக்கும், இதில் 10 டேஸ் இருக்கும். அப்போ நம்ம இடையில ஒரு 5 நாள் ரெஸ்ட் வேணும். அப்படிங்கும்போது நம்ம படங்கும் போது அவுட்டோர்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன். நான் ட்ரை பண்ணல, முக்கியமாக சொல்லலாம் நான் ட்ரை பண்ணல.
பார்க்க போறீங்க?
ஆமா, செவ்வந்தி வந்து இப்பதான் முடிஞ்சிச்சு. அது பார்த்தோம், நம்ம செவ்வந்தி பார்த்தோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் பேசுங்க.
உங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து அதுல வந்து வயசானவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தெரியல.
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க, நான் ஆடியோ பிக்கப் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க,
நல்லா நடிச்சிங்க. நல்லா மாமியார் நல்லா மருமகளை வந்து நல்லா
Thank you thank you thank you.
நீங்கள் பேசுங்கம்மா, நான் ஆடியோ தான்
செவந்தி பிடிக்குதா, மணமகளே வா பிடிக்குதா, இல்ல நாதஸ்வரம் பிடிச்சிச்சா?
செவ்வந்தி நாதஸ்வரம் முன்னாடி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து செவ்வந்தி நல்லா இருந்துச்சு. நல்லாவே முடிஞ்சது. நீங்க மாமியார் ரொம்ப பொண்ணு மாதிரி நடத்துனீங்க. அவங்களும் உங்களை வந்து அவர் அம்மா மாதிரி தான், மாமியார் மருமகளா இல்லை நீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு உண்மையா இருந்திருக்கிறேன்னு.
ஆமா.
Okay, thank you ma'am, thank you.
தேங்க்யூம்மா, thanks.
First என்ட்ரன்ஸே நான் தான். கதை நல்லா இருக்கு. அந்த ஃபஸ்ட்டு சீன் பார்க்கும் போதே அந்த கதையோடைய கருத்து என்னங்கிறது கொஞ்சம் ஓரளவு தெரியும். அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போக போக அந்த கதையோட இது எப்படி இருக்குன்னு மக்களுக்கு தான் தெரியும். மக்கள் பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல கதை. இந்த கதையை வந்து நீங்கள் கண்டிப்பாக திரையில வந்து பார்க்கணுன்னு நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், ஆனால் அது என்னங்கிறது வந்து ஒரு அப்பா மகனுக்குள்ள ஒரு பந்தம். அதை நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். நான் ஃபஸ்ட்டு சீன் நடிச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் நான் இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன். நீங்களும் திரையில் வந்து பார்க்கணும் மக்களே. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி.
இல்லை, இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிவியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலி சப்ஜெக்டில் நீங்கள் தான் இருக்கீங்க. அப்படின்றப்போ இது இருக்க போகும்போது அது எப்படி உங்களுக்கு கோபியன் எப்படி உங்களுக்கு ட்ரோ பண்ணாரோ அதே மாதிரி தான் இது இருக்கும். இது எந்த மாதிரி உங்களுக்கு கதையாக இருந்துச்சு கேட்கும்போது டேரக்டர் சொன்னார்?
டைரக்டர் வந்து சொல்லும்போது ஒரு அதுதான், ஒரு தாய் இல்லாமல் ஒரு குழந்தைய தகப்பன் எப்படி வளர்க்குறாருங்கிறது தான் அந்த கதை. வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்குற அளவுக்கு நான் இன்னும் கதையை ஃபுல் கேட்கல. பாதியிலே வந்துட்டு நமக்கு சீரியல் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கேட்டுட்டு கிளம்பிட்டேன். ஆனால் நல்ல கருத்தான கதை. நல்ல ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பந்தம் எப்படி இருக்குங்கிறத வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. நிறைய பேர் கடினமான உழைப்பு, நல்லா இருக்குது, நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
மெட்டி ஒலி அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு போல்டாக பண்ணி உங்களால் வந்து பல பேர் நாதஸ்வரம், சாரி நாதஸ்வரம் அந்த இதில் பண்ணும்போது ஒரு போல்டான கோபி அண்ணனோட அம்மாவும் வந்து ட்ராவல் பண்ணிருக்கீங்க.
மெட்டி ஒலி இல்லை, நாதஸ்வரம். ஆமாவா?
நிறைய பேர் சீட்டில் நாடகம் ஸ்டார்ட் ஆகும்போது பின்னாடி உட்காந்தோம், உங்களோட கதாபாத்திரம் ஃப்ரெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா?
இல்லை, இது ஒரு சீன்னாலும் பேர் சொல்ற மாதிரி நல்லா எஃபெக்டிவா இருக்கும். எனக்கு அந்த ஒரு சீனுமே வந்து நான் பண்றப்பவே கண் கலங்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு சீனு. அந்த படம் ஃபுல்லா வர்றதும் ஒண்ணுதான், இந்த ஒரு சீன் பண்றது ஒண்ணுதான். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வேற இது இல்லாமல் நான் இந்த அம்மா அப்படின்னு ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா மனோரமா ஆட்சிக்கு அப்புறம் நிறையா இல்லை, இப்போ நிறைய சரண்யா பண்ணாங்க. இப்போ நீங்களாம் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே அந்த ரெசினேஷன் இந்த சினிமாவில் கம்மியாக இருக்குது உங்களுக்கு?
நான் ஃபுல்லாக சீரியலுக்குள்ளே இருக்கனால டேட் கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனாலே நம்மளை கூப்பிடுனா கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஏன்னா 1 to 15 வந்து செவந்தி பண்ணிட்டு இருக்கேன், 15 to 30 வந்து மணமகளே வா பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு சீரியலுக்குமே வந்து உங்களுக்கு டேட் எப்படி கொடுக்க முடியும்? இதில் எப்படி போனாலும் 10 டேஸ் இருக்கும், இதில் 10 டேஸ் இருக்கும். அப்போ நம்ம இடையில ஒரு 5 நாள் ரெஸ்ட் வேணும். அப்படிங்கும்போது நம்ம படங்கும் போது அவுட்டோர்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நானும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன். நான் ட்ரை பண்ணல, முக்கியமாக சொல்லலாம் நான் ட்ரை பண்ணல. ஆமாம், அதான் உண்மை.
இல்லை வரக்கூடிய காலங்களில் எப்படி சினிமாவில் எதிர்பார்க்கலாமா, இல்லை எனக்கு சீரியல் தான் பிடிச்சிருக்கு அப்படின்றது?
இல்லை, எதையுமே நம்ம கலைத்துறையில வந்து எதையுமே நம்ம வந்து வேணான்னு சொல்ல முடியாது. எந்த மனிதனுக்கும் வந்து பெரிய திரையில வரணுங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். அது கண்டிப்பா நமக்கு நடக்கும். இந்த காலகட்டத்துல இப்படி போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு வெள்ளித்திரையில நம்ம வந்து நான் ஆல்ரெடி 6 படம் பண்ணிட்டேன். இது வந்து இன்னும் நல்ல ஒரு மெகா படம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நல்ல படம் பாருங்க.
ஏ பிரசாத்ல கூட எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக நின்று பேசுகிறாங்க, அந்த இடத்துல நீங்கள் பேசுகிறீங்க. திரும்ப அதான் இப்போ சினிமாவுக்கு வந்துட்டு இருக்கீங்க, திரும்பி நிறைய படங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
கண்டிப்பா நல்ல கதை வந்துச்சுன்னா, எனக்கு அழைப்பு வந்துச்சுன்னா, நான் வந்து சம்பளம் அதெல்லாம் நான் முதல்ல பேசவே மாட்டேன். நல்ல கதையா இருந்துச்சுன்னா, நல்ல கேரக்டர் இருந்தா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
ஓகே மேடம். இப்போ சினிமா டிவி ரசிகர்களுக்கு வந்து நீங்கள் வெள்ளித்திரையில் வரீங்க, அவங்களுக்கு ஏதாவது சொல்கிறீங்களா இந்த மாதிரி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு?
எதுக்கு?
இல்லை இப்போ நாதஸ்வரம் இப்படி நிறைய சீரியல் பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ உங்களை முதல்ல வெள்ளித்திரையில் வந்து இப்போ திரும்ப மக்கள் இப்போ 2K kids எல்லாமே பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும், நீங்கள் சப்போர்ட் பண்ண சொல்லி ஒரு சொல்லுங்கள்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல வாழ்றவங்க தான். அவங்க வந்துட்டு ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு கதையை உற்பத்தி பண்ணி அந்த கதையை நல்லா கொண்டு வரணும்னு மெனக்கிட்டு எடுத்திருக்காங்க. இதுல நிறைய வந்துட்டு உங்களுக்கு மெசேஜ் இருக்கு. அந்த படத்தை பார்க்கும் போது தான் தெரியும் என்னென்ன மாதிரி கருத்துக்கள் இருக்கு, என்னென்ன மாதிரி மெசேஜ் இருக்குன்னு. என்கிட்ட சொன்ன வரைக்கும் இந்த கதை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு நீங்க வந்து சொல்லுங்க.
Thank you.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முடிஞ்சிருக்கா?
இல்லை இல்லை பாருங்க, அவ்வளோ பாருங்க.
இல்லை, தனியா எடுக்கல, அரிசி இந்த பக்கம் கொஞ்சம் போட்டோ.
இருக்கட்டும், பேனரோட தானே.
இல்லை எடுங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும். ஏன்னா சொல்ல போறாங்க அதுக்காக.
ஆமாம், அப்போ தான் எங்கே எடுத்தீங்கன்னு தெரியும்ல.
டைம் ஆச்சு, சீக்கிரம்.
இருக்கு, இன்னும்
இல்லை, ஒன்றும் கிளியர் ஆகல, ஆட்டம் லேட் ஆகும்.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, போட்டோ மேடம்.
இன்னும் டைம் இருக்கு உங்களுக்கு. 6, 6:30. சீரியலில் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன் செவ்வந்தி.
இப்போ சினிமாவில் பார்க்க போகிறீங்க.
ஆமா, செவ்வந்தி வந்து இப்பதான் முடிஞ்சிச்சு. அதையும் பார்த்தோம், எல்லாமே செவ்வந்தி பார்த்தோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சப்போர்ட் பண்ணுங்க படம்.
உங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து அதுல வந்து வயசானவங்க வந்து நம்மளுக்கு வந்து தெரியல.
பேசுங்க.
இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க, நான் ஆடியோ பிக்கப் பண்ணிக்கிறேன். சொல்லுங்கள்,
நல்லா நடிச்சிங்க. நல்லா மாமியார் நல்லா மருமகளை வந்து நல்லா
Thank you thank you thank you.
நீங்கள் பேசுங்கம்மா, நான் ஆடியோ தான்.
செவந்தி இப்ப செவந்தி பிடிக்குதா, மணமகளே வா பிடிக்குதா, இல்ல நாதஸ்வரம் பிடிச்சிச்சா?
செவ்வந்தி நாதஸ்வரம் முன்னாடி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து செவ்வந்தி நல்லா இருந்துச்சு, நல்லாவே முடிஞ்சது. நீங்க மாமியார் ரொம்ப பொண்ணு மாதிரி நடத்துனீங்க. அவங்களும் உங்களை வந்து அவர் அம்மா மாதிரி தான், மாமியார் மருமகளா இல்லை நீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு உண்மையா இருந்திருக்கிறேன்னு.
ஆமா.
ஓகே, தேங்க்யூமா, thank you.
தேங்க்யூம்மா, thanks.
வாங்க சார், ஏதாவது பேச ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவம் அவரு. மணிகண்டன் சார் இவரு. அவர் வந்து ரொம்ப என்கிட்ட வந்து கூட பிறந்த மாதிரி பழகுவாரு, நல்ல டைப்பு. அதை விட எங்க சார் எனக்கு பிள்ளை மாதிரி, பிள்ளை மாதிரி இல்லை பிள்ளை தான். அந்த மாதிரி நாங்க எல்லாம் ஃபேமிலியா ஒன்னா, என்ன சொல்றது, ஒவ்வொரு சீரியலும் இப்ப நாதஸ்வரம் சரி, அதே மாதிரி இவங்க செவந்தி சரி, இப்ப வந்து மணமகளே வா, இந்த 3 சீரியலையுமே எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த குடும்பத்தோட இந்த படத்துல நடிச்சிருக்கேன். இது வந்து இறைவனை தான் நன்றி சொல்லணும். இப்ப நம்ம சார் கேமராமேன் சார் இவர் தான் டைரக்டர் மோகன், இவர் தான் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்காரு.
யார்
சொல்லுங்க சொல்லுங்க, அதனாலதான் நான் பேசுறேன். நண்பர் வந்துட்டு இருக்காரு. அவர் பேர் என்ன? அவர் பேரு நாகரத்னம் சார். இப்ப வருவாரு, அவரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். ஓகே மக்களே, பார்க்கலாம், பாய்.